போட்டா பிடிக்க போறேனே. அட நானும் பொண்டாட்டியும் போட்டா பிடிக்க போறோமே. பாட்டு பிடிக்க போறேனே. அட நான் போட்டா பிடிக்க போறோமே.
ஏய் அருகோட்ட நாய,
என்னடா உனக்கு என்னடா வந்துச்சு?
என்னடா போட்டோ பிடிக்க போற போட்டோ பிடிக்க போற என்ன போட்டோ பிடிக்க போற என்ன பிடிக்க போற என்ன பிடிக்கிற?
அட தப்பா இருக்காதீங்க. அட போட்டாவை கேக்குறியா?
ஆமா,
அட இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்.
என்ன நடந்துச்சு வாழ்க்கையில?
எப்படின்னு கேக்குறேன்.
ம், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது.
எனக்கு கல்யாணம் ஆகி சரியா ஒரு வருஷம் ஆகுது. ஒரு வருஷம் ஆகுதுன்னா ஒரு வருஷம் ஆன உடனே எங்க மாமனார் என்ன பண்ணாரு?
ம், ஆன உடனே என்ன பண்ணாரு?
மருமகனே மருமகனே மொத தீபாவளி வருது, என் மவளை கூட்டிட்டு என் வீட்டுக்கு வா அப்படின்னு மாமனார் அழைப்பு கொடுத்தாரு.
மருமகனே வருது, மவளை கூட்டிட்டு வாங்குறாரு. தலை தீபாவளி. சரி, என்ன பண்ணீங்க?
ஆமா, நான் என்ன பண்ணேன்? சரி மாமனார் தலை தீபாவளி வர சொல்லி இருக்கிறாரு, நாம போகணுமேன்னு சொல்லிட்டு நானே என் பொண்டாட்டி என்னங்க பண்ணோம், அப்படியே குளிச்சுக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு
ம், ஆ, என்ன பண்ணீங்க? குளிச்சுக்கிட்டு
அட குளிச்சுக்கிட்டு தண்ணி ஊத்திக்கிட்டு புது புது துணி போட்டுக்கிட்டு எங்க வந்து இறங்குறோம்?
தண்ணி குளிச்சுக்கிட்டு ஊத்திக்கிட்டு போட்டுக்கிட்டு எங்க இறங்குறீங்க?
நேரா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்குறீங்க.
நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறீங்க.
ஆமாங்க, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கின உடனே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் மாமனார் வீட்டுக்கு போறதுக்கு.
அப்புறம் என்னாச்சு? ம், ஆ, எந்த ஊரு உங்க மாமனார் ஊரு?
பக்கத்துல தாங்க தொப்பலாங்குறிச்சி
சரிங்கண்ணா.
போகணும்னு சொல்லிட்டு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ, வெயிட் பண்றீங்க.
அப்பதான் என் பொண்டாட்டி ஒண்ணு கேட்டா, மாமா மாமா எங்க அப்பா வீட்டுக்கு போறதே போறோம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு போட்டோ எடுத்துட்டு போலாம்.
என்ன கேக்குறா? மாமா மாமா, ஆ, போட்டோ இல்லையா உங்ககிட்ட?
இல்லையே கல்யாணம் நான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு இல்ல அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், புது பொண்டாட்டி கேட்கறாளே இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அட அப்படியா? சரி, அதுக்கு என்ன பண்ணீங்க அப்புறம்? என்ன பண்ணீங்க? கேட்குறாளே, எப்படி முடியும்?
நேரா பாருங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ரோட்டு மேல பெரிய போட்டோ ஸ்டூடியோ கடை.
ம், கடை போயிட்டு எப்படி ஒரு எத்த சோடு?
அந்த கடை உள்ள போயிட்டு நானே என் பொண்டாட்டி ஒரு போட்டோ எடுத்துங்க. எவ்வளவு பெருசு எடுக்கிறேன்னு நினைக்கிறேன் நீ?
ஆ, எவ்வளோ பெருசு?
இத்தோட நானா பிச்சைக்காரனா, நானா பைத்தியக்காரனா, நானா கேன பையனா, டேய் நானா ஐயக்க பையனா?
எவ்வளோ பெருசு? எவ்வளோ பெருசு? அட கிறுக்கு பிடிச்ச கூது, இன்னும் எவ்வளோதான் பெருசு?
ஆ, அதுக்கு மேல பெருசு.
எவ்வளோ எவ்வளோ பெருசு?
எவ்வளவு பெருசு? Passport size. ஏன் குப்பை தொட்டியா?
Passport size photo.
என் வசதி தான் அந்த மாதிரி தான் போட்டோ எடுக்க முடியும். அந்த போட்டோ எடுத்துட்டு நேரா பஸ் ஸ்டாண்ட் வந்து நின்னேன்.
சரி, எடுத்தீங்க. ம், பஸ் ஸ்டாண்டு
எங்க மாமனார் வீட்டுக்கு லாஸ்ட் பஸ், கடைசி பஸ் வருது.
கடைசி பஸ்ஸு. என்ன விட்டுட்டீங்களா?
ஏகப்பட்ட கூட்டம், கூட்டமான கூட்டம்.
கூட்டமான கூட்டம். என்ன ஏறினீங்களா இல்லையா? ஏன் வேலைக்கு ஆகாது.
இல்லையே சரி பஸ்ல போனா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு குறுக்கு வழியா நடக்க ஆரம்பிச்சுட்டுங்க.
ம், குரு எங்க உங்க மாமனார் ஊருக்கு நான் நடக்கவே ஆரம்பிச்சிட்டீங்க.
தொப்பளம் குடிச்சுக்கு. ஏங்க பஸ்ல போனா ரொம்ப தூரங்க, பஸ்ல போனா பத்து கிலோமீட்டரு.
தூரம் பத்து கிலோமீட்டர் நடந்து போனா
ஆ, குறுக்கு வழியில போனா பக்கம் தாங்க பதினாறு கிலோமீட்டர் தான். ஆ அப்படின்னு சொல்லிட்டு பாதி வழி நடந்து போயிட்டு இருக்கிறீங்க.
சரி, அப்படிதான் இருக்கட்டும். போறீங்க, போயிட்டீங்க.
நடந்து போன உடனே இந்த மாதிரி ஒரு ஏரி காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்.
ஆ, ஏறி போயிட்டு இருக்கிறீங்க.
காட்டுக்குள்ள போன உடனே ஒண்ணும் வரலைங்க, ஏன் எதுவுமே வரல, எதுவுமே வரலைங்க.
பாம்பு கீது வந்துருச்சா? தேள் வந்துருச்சா? பூரா வந்துருச்சா? அப்புறம் என்னதான் வந்துச்சு?
என் பொண்டாடி என் பொண்டாடி பிய்ய வந்துருச்சு.
என் பொண்டாட்டி என்ன பண்றா?
என்னதானே ஆச்சு? என்ன பண்ற?
ஐயோ மாமா எனக்கு பிய்ய வந்துருச்சுங்கிறாளே.
பிய்ய வந்துருச்சுங்கிறா. என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
எடுத்து தின்றுப்பியா?
நான் தொண்டறப்பனா நானும் சும்மா சாமான் பட்டாளா?
ஆ என்ன பண்ணிருப்ப?
நான் என்ன பண்ணேன்?
ம் பிள்ளை பிள்ளை ம் போகிறோமா போகிறோமா நடந்து போயிட்டு இருக்கிறோம்.
பிள்ளை பிள்ளை நம்ம என்ன பஸ்ல போறோமா, இல்ல ஏரோப்ளேன்ல போறோமா, இல்ல லாரில போறோமா, இல்ல கார்ல போறோமா? நாம போறது காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கிறோம். ஒரு மறுவே போய் உக்காந்துருவா அப்படின்னு சொல்லிட்டுங்க.
ஆ ஆ ம் ஆலமரம்.
இவ்வளவு போன இடத்துல ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துல இருந்து இலை பூரா காஞ்சி கீழே விழுந்துருச்சு.
கீழே விழுந்துருச்சு.
அந்த இலைக்கு அடியில நல்லா இவ்வளவு பெரிய ஆமை ஒண்ணு இருந்திருக்குதுங்க.
ஆ ஆமா. ஆ ஆ
ஆஹ் இவ்வளவு இங்கிருந்து போன உடனே அந்த ஆமை மேல இவ்வளவு பிய்ய இருக்கும் பேண்டு வச்சுட்டாங்க.
பேண்டு வச்சுட்டா. ஆ என்ன பண்ணிருக்குது?
ஆஹ் அங்க அந்த ஆமை என்ன பண்ணிருக்குது? அந்த ஆமை பிய்ய சூடு சூடு யாரு யார சரசரா சரசரா நமந்திருக்குது.
ஏற ஏற நவந்திருக்குது.
ஆஹ் இவ திரும்பி பார்த்துட்டு ஐயோ மாமா ஓடியா, ஐயோ மாமா ஓடியாங்கிறாளே.
ஆ ஆ என்னாச்சு?
நான் போய் பாக்குறேன். அடு நான் நம்ம பொண்டாட்டி பாத்ரூம் போனாலே ஏதோ பூச்சை புழு வந்துருச்சாடுக்குது, என்னன்னு போய் பார்க்கலான்னு போய் பாக்குறேன்.
ம் ம் பார்க்குற.
ஏப்பில கூப்பிட்டேன்னு கேக்குறேன், மாமா மாமா என் பிய்ய பாருங்க நடந்து போகுதுங்கிறாளே.
ஆ ஆ
ஆ
பிய்ய எப்படியா நடந்து போவோம்?
அட அந்த ஆமை போக போக அந்த ஆமை மேல பிய்யும் போயிட்டே இருக்குது.
ஆனா அப்படி
அவளுக்கு ஆமைன்னு அவளுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல.
தெரியல.
அப்பதான் எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா நம்ம நம்ம பொண்டாட்டி பேண்ட பிய்ய நடந்து போதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பிள்ளை எதையும் கவலைப்படாத, உனக்கு பாத்ரூம் கட்டலான்னு சொல்லி ஒரு லட்ச ரூபாய் பணம் வச்சிருந்தேன்.
என்ன பண்ணீங்க? நடந்து போகுது ஆ புள்ள ஆ ஒரு லட்சம் ரூபா பணம் வச்சிருந்தீங்க. ஆ மீதி ஏன்?
ஆ இதுக்கு மேல பாத்ரூம் கட்டுற வேலை மீதி. யானு கேளு, அவ பித்த நடந்து நடப்பியாச்சு, எங்க பண்ணாலும் நடந்து போயிருது அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க.
ஆ பூவா போனீங்க.
மாமனார் வீட்டுக்கு போன உடனே சாப்பாடுனா சாப்பாடு தான், கறினா கறி தான், அப்புறம் தான் அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கிறோம்.
போயாச்சா மாமனார்? அப்புறம் நான் அப்புறம் தான் ம் சொல்ல போட்டு வாரி அனுப்பிட்டாங்க. ம் ம் கரெக்டாக வந்து நைட்டாக பார்க்கலாம்.
ஆ நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கேன். கரெக்டா பதினோரு மணி நைட்டு பதினோரு மணிக்கு எழுப்புறா.
நைட்டு என்ன பண்ண?
ஐயோ மாமா எழுந்துரு, ஐயோ மாமா எழுந்துருங்கிறாளே.
என்ன ஏன் பிடிச்சிட்டோன்ற?
அப்பதான் நான் என்ன பண்ணேன், ஆட முண்டை ஏண்டி பதினோரு மணிக்கு எழுப்புற, என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்.
ம் ம் எழுப்புற கேட்குற.
மாமா மாமா எனக்கு மறுபடியும் பீ வருது அப்படிங்கிறாளே.
அந்த நேரத்தில் என்னடா பண்ண முடியும்? ஆ என்ன பண்ண?
ஆ நானும் சும்மா சாமான் பட்டாளா? நான் என்ன பண்ணேன், பிள்ளை பிள்ளை நீ எதுக்கு வெளியில பாத்ரூமுக்கு எதுக்கு போற, ஓன் பிய்ய தான் நடப்பியாச்சே, அது நடந்தே போயிடும், நீ நடு வீட்டுல பேழு ம் அப்படின்னு சொல்லிட்டுங்க.
என்ன பண்ண? ஆ ஆ ஆ சரி பேல்றா. ஆ பேண்டு வச்சுட்டா.
அவளை நடு வீட்டுல இவ்வளவு பிய்ய பேண்டு வச்சுட்டா. அவ அந்த பக்கம் நான் இந்த பக்கம் பிய்ய சென்டர்ல, இந்த பிய்ய அப்பதான் போவோம் இப்பதான் போகணும் பாரு, பிய்ய போன பாட்டை காணோம்.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறீங்க.
எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா காட்டுல பேண்ட பீ நடந்து போச்சு, வீட்டுல பேண்ட பீ நடந்து போகலையே அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டு இருக்கேன்.
என்ன ஆச்சரியம்? ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லைங்க, எங்க மாமனார் வீடெல்லாம் அங்கெல்லாம் கூத்தாடி குடும்பம்.
கூத்தாடி குடும்பம்.
ஆ கூத்தாடுவீங்க.
ஆ
ஆ தீபாவளி இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல பொட்டி மத்தளம் வச்சு பஜனை பாடுவோம்.
ஆ பஜனை பாடுவீங்க. ஆ ஆ வராங்க.
ஆ எங்க மாமனாரும் எங்க மச்சானும் பொட்டி மத்தளம் எடுத்துட்டு வராங்க. பிய்ய வர எங்க கிடக்குதே பார்த்தா அசிங்கமா போயிருன்னு சொல்லிட்டு உரமரி சாப்பாடு போட வாழை எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
ஆ போயிருந்து வாழை இலை. ஆ
ஆ நல்லா பெரிய பெரிய வாழையிலேயே ஒரு மூணு இலையை எடுத்து பிய்ய போட்டு மூடி வச்சிருங்க.
எடுத்து பிய்ய போட்டு மூடி வச்சிட்டீங்க.
மூடி வச்சுட்டேன்.
ஆ வந்தாங்க.
மாமனாரும் மச்சானும் வந்தாங்க. அந்த பிய்ய சுத்தி ரவுண்டு கட்டி உக்காந்தாங்க. என்னையும் உட்கார சொன்னாங்க, நானும் உட்காந்துக்கிட்டேன்.
உக்காந்த அவங்களுக்கு தெரியாதுல்ல?
பொட்டி மத்தால தவிர்த்து வச்சுட்டு பிய்யன்னு தெரியாது, இலத்த வச்சிருக்கிறேன் அவருக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்துட்டு எங்க மாமனார் என்ன பண்ணாரு, மருமகனே மருமகனே முதல்ல நீ ஒரு ராகத்தை போடு ஃபர்ஸ்ட் அப்படின்னாரு.
ஆ தெரிஞ்சு போச்சு. ஆ என்ன பண்ணாரு? மருமகனே போடு. ஆ ம் ம் போடுறேன், நீங்கள் போடுங்க.
நான் என்ன பண்ணேன், மாமா மாமா நான் லாஸ்டா ராகத்தை போடுறேன், ஃபர்ஸ்ட் மச்சானை போட சொல்லுங்க அப்படின்னு.
ஆ எப்படி
எங்க மச்சான் எப்படி ராகத்தை போடுறாரு, ஆய் அவர் பொட்டி ஓட்டிட்டு போடுறாரு.
போடுறாரு?
ஆய் அவரு ஆயில் தான் போடுறாரு. ஆனா அங்க கிடக்கிறது ஆய் தானே அவருக்கும் தெரியல.
ஆ இல்லை அவருக்கும் தெரியல.
ஆய் அது என்னவோ அது நாறுதே அப்படின்னு சொல்லி எங்க மச்சான் ராகத்தை போடுறாரு.
அவரு பாடுறாரு.
ஆ ரெண்டாவது எங்க மாமனார் எப்படி ராகத்தை போடுறாரு?
ஆ எப்படி பாடுறாரு?
அவரும் பொட்டி ஓட்டுறாரு.
ஆ அவரு ஆயுதா போடுறாரு.
ஆய் அவரும் ஆயில் போடுறாரு.
ஆ
ஆய் அது என்னவோ அது தெரியலே அப்படின்னு சொல்லி மாமனார் ராகத்தை போடுறாரு.
ரெண்டு பேரும் போடுறாங்க அப்படி.
ஆ லாஸ்டா என்ன ராகத்தை போட சொன்னாங்க?
ஆ என்ன என்ன போட்டீங்க நீங்க?
நான் என்ன பண்ணுங்க, மாமனார் ஆயில் போனார், மச்சான் ஆயில் போனார்.
ஆ ஆயுதம் போனாங்க.
நாமளும் ஆயில் போனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமனார் பொட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி பொட்டி வாங்கிட்டு ஆய் அது என்னதான் இப்ப பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஓ இங்க அடிச்ச மாதிரி பிய்யிலையே.
நான் ஆமாம் ஆமாம். ஆ கொடுங்க. என்ன பண்ண? ஆ அப்புறம் என்னாச்சு?
எங்க மச்சான் மூஞ்சில இவ்வளவு பிய்யி, எங்க மாமனார் மூஞ்சில இவ்வளவு பிய்யி.
ஆ
அது மட்டும் இல்லைங்க, நான் வர மாதிரி பையன் கொல்லன் ஊதுவான்.
ஆ ஆமாம், அந்த பையன் சூப்பராக உதவானே.
அந்த பையன் கொல்லன் ஊதுவான்.
அந்த பையன் பேர் வாங்கியிருக்கிறானே.
இவனை பக்கத்து வீடுதான்.
ஆ அவன் என்ன பண்ண?
இந்த பையன் என்ன பண்ணிட்டா, அட போயிட்டா பொட்டி பார்த்தாலும் சவுண்டு கேக்குதே, நாம கொல்லையில எடுத்து போதும் எவ்வளவு அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓங்கி அடிக்கிறதுக்கும் இவன் கதவை திறந்துக்கிட்டு நான் வந்துட்டேன் அன்னைக்கு வந்தான் பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அவன் வாயில இவ்வளவு பையன். அன்னைக்கு வந்ததான், அன்னைக்கு மானங்கிட்ட வந்ததான் மாமனார் வீட்டுக்கு இன்னும் தலை வச்சு படுக்கல.
இதுதான் இந்த ஃபோட்டோ ஃபோட்டோன்னு கிடக்குறியா?
அவங்க இப்ப ஒரு பாப்பா வந்தாலே வர சொல்லுங்க பாக்கலாம்.
அனுப்புறேன்பா.
ஆ அனுப்பு, நாலு கட்டு சேர்த்து.
பாப்பா ஆமாங்க அல்லிலேல அந்த அயர்பாடி கண்ணாடிக்கு அல்லிலேல ஜோரா அல்லிலேல.